ஹலோ my friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி நான் நல்லா தான் இருக்கேன். பட் இப்போ கொஞ்சம் ஊருக்கு போயிட்டு வந்தேன்னா தண்ணி மாற்றி மாற்றி நான் குடிச்சனால என்னோட த்ரோட் ரொம்ப இதுவாக இருக்குது. என்னால் பேசக்கூட முடியல. உம், கொஞ்சம் முடியாமல் தான் இருக்கேன். இப்போ கொஞ்சம் பெட்டர் ஆகிட்டேன். ஒரு ரெண்டு நாளாக கொஞ்சம் கோல்டு, பேசக்கூட முடியல, அப்படி தான் இருந்தது. இப்போ வாய்ஸில் கூட உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே எனக்கு, அதாவது எங்களுக்கு, எங்களோட ஸ்டோரிக்கு, நினைத்தாலே இனிக்கும் ஸ்டோரிக்கு நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் தரீங்க. இந்த லவ் அண்ட் சப்போர்ட்டை நாங்கள் யாருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ தருவீங்கன்னு. ஸோ அவங்க எல்லாருக்கும் நாங்கள் நேரில் வந்து thank பண்ணோமா இல்லையா? அதனால தான் நாங்கள் நேரில் வந்துட்டோம்.
ம் ஆமாம் கைஸ், உங்களுக்கு நேரில் வந்து நாங்கள் thank பண்ணாதான் அது ரெஸ்பெக்டாக இருக்கும்னு நாங்கள் மூணு பேர் மட்டும் வந்திருக்கோம். நீங்கள் நினைக்கலாம் எதுக்குடா கரெக்டாக கௌதம் சத்யா பிங்கி வந்திருக்காங்கன்ட்டு. பிங்கி மட்டும் வரதா தான் இருந்தது. பட் கௌதம் சத்யா இங்கே வரணுன்ற ஒரு சுச்சுவேஷன், அதனால தான் நாங்கள் ரெண்டு பேருமே வந்திருக்கோம். அதுக்கான என்ன ரீசன்ட்டு நான் பின்னாடி சொல்கிறேன். நான் இப்போதைக்கு எதுவும் பேசல, இவங்கள வச்சு தான் நம்ம பேச போகிறன்றனால அவங்க ரெண்டு பேருமே பேசட்டும். கடைசியாக நான் என்ன பேசணுமோ அதை பேசுகிறேன். ஓகேவா கைஸ்?
என்கிட்ட நிறைய பேர் கொஷின் கேட்குறீங்க. ஐ மீன் எங்ககிட்ட. அதில் முக்கியமாக வந்து நிஷாந்தினி அக்கா, அக்கா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நீங்கள் நான் இந்த சேனல் சேனலில் இந்த ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து என்னோட ட்ராவல் ஆகிட்டு வரீங்க. எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிடுவீங்க, நான் பார்ப்பேன், உங்களுக்கு ரிப்ளையும் பண்ணுவேன். ஆனால் நீங்கள் தமிழில் ரிப்ளை பண்ண சொல்லனால என்னால் நீங்கள் கேட்குற கொஷினுக்கு அவ்வளோ விரிவாக்கமாக என்னால் பதில் கொடுக்க முடியல. அதனால தான் உ- எது இம்பார்ட்டண்ட்டோ அதுக்காக மட்டும் நான் அந் அந்த பாயிண்ட் மட்டும் உங்களுக்காக நான் மெசேஜ் கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் உ- நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது நான் சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு. சரி, அதனால நிஷாந்தினி அக்காவுக்காக ஸ்பெஷல் வீடியோ போட்டுறணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா நீங்கள் கேட்டீங்க, ஏன் கௌதம் சத்யாவை நீங்கள் காட்ட மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. நீங்கள் வந்து மற்ற பேருக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ட் கௌதம் சத்யாவுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்களே ஏன் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க.
அக்கா நீங்கள் கேட்டிருந்தீங்க ம், ஏன் சத்யாவுக்கு வந்து ஒழுங்கா ட்ரெஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அந்த மாதிரிலாம் கொஷின் கேட்டிருந்தீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, என்னோட கேரக்டர், அதாவது என்னோட ஸ்டோரியில் உள்ள எல்லா கேரக்டருக்குமே நான் காஸ்டியூம் வந்து பார்த்து பார்த்து தான் நான் கொடுப்பேன். ஏன்னா எல்லாருமே எனக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் கேட்டிருந்தீங்க ஏன் வந்து வித்யாவுக்கும் ஷாம் கொடுக்குற இம்பார்ட்டன்ட் இவங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அவங்கள அழகாக காட்டுறீங்களே, ஏன் இவங்களை அழகாக காட்ட மாட்டேறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தது இவங்க மூணு பேர் தான் ஹீரோயின், அதாவது பிங்கி, வித்யா, காயு, அவங்க தான் ஹீரோயினாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னோட ஸ்டோரி மாற மாற நான் எல்லாருமே ஹீரோ ஹீரோயினாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். நான் எல்லாருக்குமே லவ்னு இருக்கப்போ அவங்களும் ஹீரோ ஹீரோயின் தான், அவங்களுக்கும் ஒரு கதை இருக்கப்போ அவங்களும் இதில் ஒரு முக்கியமான மேஜர் பார்ட்டுன்றனால எல்லாருக்குமே நான் கதை கொடுக்குறேன். எல்லா ஸ்டோரியுமே நான் கண்டிப்பாக கொடுக்குறேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. இப்போ நான் எல்லா நேரமும் வித்யா சாரி எல்லா நேரமும் நான் கௌதம் சத்யாவையும் காட்ட முடியாது.
ஏன்னா இப்போ இவங்களோட கதைன்னா இவங்களை மட்டும் தான் நான் காட்ட முடியும். இப்போ வந்து ம் ஆமாம், இப்போ வந்து வித்யா ஷாம்க்கான ஸ்டோரின்றப்போ நான் வித்யா ஷாமுக்கு மட்டும்தான் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும், அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அவங்களோட ஸ்டோரி முடிச்சதுக்கப்புறம் தான் நான் அடுத்தவங்களோட ஸ்டோரி வர முடியும். ஸோ அதனால தான் இவங்களோட ஸ்டோரியை நான் காட்டிகிட்டு இருக்கேன். இதில் வந்து எல்லாருக்குமே மேஜர் பார்ட்டு தான். வித்யா காயுவாக இருக்கட்டும், ஷாம், கௌதம், வினய், கமலி எல்லாருக்குமே நான் வந்து ஒவ்வொரு லவ், அவங்களோட அவங்க லவ் ஸ்டோரியாக இருக்கட்டும் எல்லாமே நான் காட்டுறேன், எல்லாருக்குமே நான் காட்டுறேன். உங்களுக்கு வந்து இந்த கேரக்டர் மேலே உங்களுக்கு ரொம்ப ஈர்ப்பு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் கௌதம் சத்யா கேரக்டரில். ஸோ உங்களுக்காக நான் இவங்களை இன்னும் கொஞ்சம் நான் மே மேஜராக காட்டுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கே தெரியும் சத்யாவுக்கு இந்த ஸ்டோரியில் பேர் கிடையாது. நீங்கள் ஆசைப்பட்டேன்ற காரணத்துக்காக தான் நான் இவரை வந்து பேரா போட்டேன். இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேரா போட்டதுக்கப்புறம் எனக்கு உண்மையிலேயே நிறைய சப்போர்ட் வந்தது. எல்லாருக்குமே இந்த பேர் ரொம்ப பிடிச்சது. ஸோ அவங்களுக்கான ஸ்டோரி நான் யோசிக்கல ஸ்டார்டிங்கில், அதனால தான் என்னால் அவங்க அவங்கள வந்து ப்ராப்பராக காட்ட முடியல. இனிமேல் நான் அவங்களுக்காக நிறையா ஸ்டோரி அவங்களுக்காக நான் யோசிச்சு வச்சுருக்கேன். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஒவ்வொரு பார்ட், அதாவது ஒவ்வொரு லவ் ஸ்டோரி வர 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 அவங்களோட லவ் ஸ்டோரி, இப்போ இவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா, இப்போ வந்து மினிக்கு அடுத்து மேரேஜ் ஆக போகுது, ஸோ அவங்கள கொஞ்ச நாள் காமிப்பேன். அடுத்து கமலி கமலியையும் வினையும் காமிப்பேன். அப்புறம் வித்யா, இப்படி ஒவ்வொரு பார்ட்டாக நான் கண்டிப்பாக எல்லாருமே காமிப்பேன். ஆனால் எல்லா நேரமும் என்னால் சத்யாவையும் கௌதமையும் காட்ட முடியாது. அதை நான் இப்போவே உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். அப்படி நீங்கள் தப்பாக நினச்சிங்கன்னா மன்னிச்சிடுங்க. ஏன்னா அவங்களுக்கு கதை இருந்தால் தானே நான் அவங்கள காட்ட முடியும். கதை இல்லாத இல்லைன்றப்போ அவங்கள எப்படி நான் காட்ட முடியும்? அதுக்காக தான் சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க. நான் அவங்கள எப்பப்போ காட்டணுமோ அப்போ கண்டிப்பாக காட்டிடுவேன்.
ம் ஆமாம், எப்போ வந்து எங்கள் ரெண்டு பேரையும் அட்மின் வந்து ம், காட்டணும்னு நினைக்கிறாங்களோ அப்போ கண்டிப்பாக காட்டுவாங்க. எங் எங்களுக்கான லவ் ஸ்டோரியும் பெருசாகவே இருக்குது அவங்களோட மைண்டில். ஸோ அது கூடிய சீக்கிரம் வரும். ஆ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க நிஷாந்தினி அக்கா. அப்புறம் நீங்கள் கேட்டிருந்த ஹேர் ஸ்டைல் வந்து அது சத்யாவுக்கு வந்து கொஞ்சம் அப்படிதான் இருக்கும், லைட்டாக தெரிய தான் செய்யும். ஏன்னா அந்த போனிடெயில் வந்து மறைக்க முடியாது. இப்போ மலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட அந்த பின்னலை வந்து நம்மளால மறைக்க முடியும், அப்படியே சர்க்கிள் பண்ண முடியும், அது அழகாக செட் ஆகிடும் விக்கு. இவங்களுக்கு வந்து அந்த விக் செட் ஆக மாட்டுது, அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆம், வேற என்ன சொல்கிறது, எங்களோட இது அவ்வளோதான் நினைக்கிறேன். எங் எங்களுக்காக நீங்கள் நிறைய இடத்துல சத்யா கௌதம் காட்டுங்க, சத்யா கௌதம் காட்டுங்கன்னு சொன்ன நிஷாந்தினி அக்காவுக்கு ரொம்ப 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 நன்றி. எங்களை உங்களுக்கு அவ்வளோ பிடிச்சனால தான் எங்களை நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்க. ஸோ இன்னுமே அட்மின் நான் சண்டை போட்டாவது எங்கள் ரெண்டு பேரையும் நாங்கள் டெய்லி காட்ட வைக்கிறோம் முடிஞ்ச அளவுக்கு. ஓகேவாக்கா?
ஓகேவாக்கா, நீங்கள் கேட்ட எல்லா கொஷினுக்கும் நான் ஆன்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் ஏதாவது இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். என்னால் வந்து மெசேஜ் பண்ண முடியல, எனக்கு கொஞ்சம் உடம்பு வேறு சரியில்லை, அதனால் என்னால் ரிப்ளையும் கரெக்டாக கொடுக்க முடியல. அதுக்காக தான் ஒரு வீடியோவாக மேக் பண்ணி நான் போட்டுட்டேன். என்னோடய சப்ஸ்கிரைபருக்கும் என்னை பற்றி தெரியணும், இல்லை என் ஸ்டோரியை பற்றி ஏதாவது தெரியணும் அப்படி இப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஷின் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ண ரெடியாக இருக்கேன். எங்களோட பார்ட் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் பிங்கி மேடம் பேசுவாங்க, கேளுங்க. Hello my friends, first of all thank you all, thank you for your love and support. நீங்கள் வந்து இவ்வளோ ஷார்ட் பீரியடில் எனக்கு இவ்வளோ லவ் கொடுத்துருக்கிறதுக்கு உண்மையிலேயே உங்களுக்கு நான் ரொம்ப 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 நன்றி சொல்லணும். அதுக்காகவும் நீங்கள் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்காகவும் தான் இந்த வீடியோ நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம்.
இப்போ சத்யா அண்ட் கௌதமோட அந்த கேரக்டரில் உள்ள எல்லாமே உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன் அக்கா. ஆஹ் இதுக்கப்புறம் ஏதாவது கொஷின் கேட்கணும்னா நீங்கள் கொஷின் கேட்டுகிட்டே இருங்க, நான் ஆன்சர் பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் நிறைய பேர் வந்து ஏஎம் யார் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னீங்க. ஏஎம் யாருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்கவும் செஞ்சீங்க. நிறைய பேர் நான் கண்டுபிடிச்சிட்டேன், அந்த டைட்டில் சாங்கில் தெரியுறாங்க அப்படின்லாம் சொன்னீங்க. நீங்கள் கண்டுபிடிச்சதுனால இந்த ஸ்டோரியில் நீங்கள் எவ்வளோ இன்வால்வ் ஆயிருக்கீங்கன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அதை கேட்கும்போது. ஆஹ் அப்புறம் இன்னொரு சீக்ரெட், முக்கியமான சீக்ரெட் என்னென்னா, நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா சைலண்ட்டாக உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க, வெளியில் தெரிய வேணாம். ஏன்னா அது சீக்ரெட்டுன்னு நினச்சி நானே வந்து ஓட்டிகிட்டு இருக்கேன், நீங்கள் வெளிப்படுத்திட வேண்டாம். ஆஹ் அப்புறம் ஆனால் ஆல்மோஸ்ட் கெஸ் பண்ணிட்டீங்க. ஓகே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஆல்மோஸ்ட் கெஸ் பண்ணிட்டீங்க. ஆஹ் அப்புறம் பிங்கியோட லவ் ஸ்டோரி எப்போ காட்டுவீங்க சொல்லுங்கள் அந்த மாதிரி கேட்டீங்க. இப்போ வந்து உங்களுக்கு சும்மா சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக அவங்களுக்கு ஒரு லவ் இருக்குன்ற மாதிரி காட்டியிருக்கேன். எப்போ அவங்களோட லவ் லவ் ஸ்டோரி வந்து ரிவீல் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சத்யா சாரி சார் சத்யான்ட்டு ஆஹ் வித்யா அண்ட் காயு இவங்க மேரேஜ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் ஆஹ் மு- இவங்களோட லவ் ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு ரொம்ப நல்லா இல்லை, கொஞ்ச நாள் தான், அடுத்தடுத்து போயிடும். அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்கான கதைக்களம் காத்துட்ருக்கு, வந்துட்டே இருக்கு. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். என்னோட சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க.
இது வரைக்கும் எங்களுக்கு லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்த சப்ஸ்கிரைபருக்கும் இனிமே லவ் அண்ட் சப்போர்ட் கொடுக்க போகிற நியூ சப்ஸ்கிரைபருக்கும் எங்கள் மூணு பேரோட மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much.
Bye, love you all.
Bye and love you all.